சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலை மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை மாணவியின் இல்லத்திற்கு ஆசிரியர்கள் சென்று வாழ்த்துக்கள் தெரிவித்து பரிசுகள் மற்றும் நற்சான்றிதழ்கள் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அசோக் தலைமையில் இலுப்பூர், சங்கரன்பந்தல், பொறையார் உள்ளிட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மாணவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று வாழ்த்துக்கள் கூறி இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி திலகர் நினைவாக சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினர். சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் மொத்தம் நூற்று மூன்று தேர்வு எழுதினர். இதில் தொண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்றனர். எண்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு சதவீதம் இப்பள்ளி தேர்ச்சி பெற்றுள்ளது. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய இலுப்பூர் ஊராட்சி தெற்கு தெருவை சார்ந்த புனிதவதி என்ற மாணவி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடத்தில் தலா நூறு மதிப்பெண் பெற்று மாவட்ட அளவில் நானூற்று தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண் பெற்று முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இலுப்பூர் ஊராட்சி தெற்கு தெருவை சார்ந்த பள்ளி மாணவி புனிதவதி குடிசை வீட்டில் மழை சாரலிலும் வெயிலிலும் தனது படிப்பு முக்கியம் என்று குறிக்கோளாக கொண்டு தனது பத்தாம் வகுப்பு பள்ளி படிப்பை முடித்து சிறந்த மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அவருக்கு கிராம மக்கள் மட்டுமின்றி பள்ளி மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் மாணவியின் படிப்பிற்கு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அசோக் தலைமையிலான குழுவினர் நிதி திரட்டி பள்ளி மாணவியின் படிப்பிற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துள்ளனர்.
ஆமாம்.
வாங்க, நீங்க வாங்கப்பா.
அந்த சர்டிஃபிகேட் கொடுங்கம்மா, அந்த இது கொடுங்கம்மா. கை வச்சு, கை வச்சு.
நீங்க நில்லுங்க.
ஓகேவா? ம், வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுங்கம்மா. ஓகேவா? வாங்க, அடுத்தது வாங்க.
தொப்பி எடுத்துட்டா.
போர்டு.
ஓகே.
பாப்பா வர சொல்லு.
Okay
அது எல்லா போட்டிக்கும் வேற போகும், எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போயிடுவோம்.
இந்தாம்மா. ம்.
மேடம்.
இந்த சர்டிஃபிகேட் தனியாக வச்சுக்க. இந்த புக்கு ஒன்று கொடுக்குற, எடுத்துக்கப்பா. ஓகேவா?
இந்த அதே ப்ளஸ் டூக்கும் நாங்கள் இது மாதிரி.
பேர் மு. புனிதவதி. நான் இலுப்பூர் தெற்கு தெருவில் வசிக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவன். நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வோட முடிவுகள் மே பத்தாம் தேதி வெளியிடப்பட்டன. அதில் வந்து தமிழில் தொண்ணூத்தைந்து, இங்கிலீஷில் தொண்ணூத்தொம்போது, மேக்ஸில் தொண்ணூத்தொம்போது, அறிவியல்லையும் சமூக அறிவியல்லையும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் வாங்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு பள்ளிகளின் அளவில் நான் முதலிடத்தை பெற்றிருக்கேன். அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
Total mark, total mark.
நானூற்றி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இலுப்பூரில் தான் படித்தேன். அப்புறம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி சங்கரமந்தலில் ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பையும் முடித்தேன். ஒன்றாவதுலேருந்து எட்டாவது படிக்கும் போதே அந்த ஸ்கூல்லேயும் என் டீச்சரோட சப்போர்ட் வந்து எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு. எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய காம்படிஷன்லேயும் கலந்துக்கிறதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. எல்லா காம்படிஷன்லேயுமே கல எல்லாருமே எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. நான் வந்து காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன். இந்த ஸ்கூலில் எப்படி இருந்துச்சோ எனக்கு ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் தெரியல. இங்கே எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி எல்லாருமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இன்னமும் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்கும் வந்து ஒரு பாகுபாடோ அந்த மாதிரி அந்த ஸ்கூலில் சுத்தமாக இருக்காது. அதுதான் எனக்கு வந்து சங்கரமந்த ஸ்கூலில் ரொம்பவே பிடிச்சது. இலுப்பூர் ஸ்கூல்லேயும் அப்படி தான். அதே மாதிரி நான் நைன்த்தில் வந்து ட்ரஸ்ட் எக்ஸாம், ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அதே மாதிரி அங்கே ஸ்கூல்லேயும் வந்து எங்களுக்கு மேக்ஸ் சார் வந்து எஸ்எஸ்கே சார் அவங்க வந்து எங்களுக்கு அந்த மேக்ஸில் வந்து ப்ராப்ளம்ஸ் அப்புறம் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம எப்படிலாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக புரிய வச்சு சொல்லிக் கொடுத்தாங்க. அது வந்து நான் நினச்சேன் அது என்ன பண்ணலாம், நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமான்னு நினச்சேன். பட் சாரே சொல்லிக் கொடுத்தாங்க. ஆல்ரெடி என்எம்எஸ்க்கும் எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்ததுனால என்னால் அதையும் வந்து ஃபுல்ஃபில்லாக அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ட்ரஸ்ட் எக்ஸாம்லேயும் நான் வின் பண்ணேன். அதுலேயும் வந்து டிஸ்ட்ரிக்ட் தேர்டாக வந்தேன். அதுக்கப்புறம் வந்து டென்த்து டென்த்து எடுத்துக்கிட்டோன்னா வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கிளாஸ்னு சொல்லலாம். டென்த்து ஃபஸ்ட்டே தெரியும் சின்ன வயசுலேயே எங்கள் நான் சொன்ன இலுப்பூர் ஸ்கூலில் வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து எனக்கு வந்து இந்த டென்த்தை பற்றி சொல்லியிருக்காங்க. டென்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான். எங்கள் அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க டென்த்து வந்து ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து அடிப்படை, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். ஸோ அதை வந்து நம்ம